நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கத்துடைய சொந்தங்களே, மாற்று மத நண்பர்களே, புனிதமான ரமலான் மாதத்தில் தினம் ஒரு தகவல் என்ற அடிப்படையிலே உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையிலே, அந்த வரிசையிலே ஒரு நாள் ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்தித்து தங்களுடைய கணவரை பற்றிய ஒரு புகாரை தெரிவிக்கின்றார்கள். இறைவனுடைய தூதர் அவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனது கணவர் ஒரு அளவான முறையிலே சம்பாதிக்கின்றார். அவருடைய சம்பாத்தியம் எங்களுடைய குடும்பத்தாருக்கு போதுமானதாக இருக்கின்றது. மிதமிந்திய சம்பாத்தியம் என்னுடைய சம்பாத்தியத்தை எனது கணவர் சம்பாதிப்பதில்லை. இருந்தாலும் நாங்கள் அதை கொண்டு எங்களுடைய பசியை போக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனது கணவனிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கின்றது. அது நல்ல பழக்கமா தீய பழக்கமா என்று எனக்கு தெரியாது, நீங்கள் தான் அதை சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், அவர் எப்பொழுதெல்லாம் வீட்டிற்கு உணவு அருந்த வருகின்றாரோ ஒரு விருந்தாளி அழைத்து வந்து விடுகின்றார். அந்த விருந்தாளி இல்லாமல் ஒரு நாள் கூட அவர் விருந்து சாப்பிட்டதில்லை. காரணம் கேட்டால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் ஒரு நேரம் கூட விருந்தாளி இல்லாமல் தங்களுடைய வீட்டிலே உணவு அருந்தியதில்லை என்ற அந்த ஹதீஸை சொல்லி நானும் அந்த சுன்னத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்றேன் என்று பதில் சொல்லிவிடுவார். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டேன், கேட்கவில்லை. நீங்களாவது சொல்லி புத்திமதி சொல்லி அவரை திருத்தி அருள வேண்டும் என்று அந்த பெண்மணி தனது கணவரை பற்றிய ஒரு புகாரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்து எத்தி வைக்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் பார்த்துக் கொள்கின்றேன், சென்று வாருங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். அந்த பெண்மணி சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு அந்த பெண்மணி யாரை புகார் சொன்னாரோ அந்த மனிதர் தொழுகைக்காக வேண்டி பள்ளியாசலுக்கு வருகின்றார்கள். அவரை சந்தித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாளைக்கு உங்களுடைய வீட்டிற்கு நான் விருந்தியா விருந்தாளியாக வரலாமா என்று கேட்கின்றார்கள். உடனே அந்த மனிதர், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய வருகை எங்களுக்கு புனிதமானது, எங்களுடைய வீட்டிற்கு மிகப்பெரிய பரக்கத்தானது, அந்த வருகையை நான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு வீட்டிற்கு ஓடி போகின்றார். தனது மனைவியிடத்தில் சொல்கின்றார், அருமை மனைவியே, பார்த்தாயா பார்த்தாயா, நான் தினமும் ஒவ்வொரு விருந்தாளியை அழைத்து வந்தேன். அதனுடைய பரக்கத்தினால் தினமும் விருந்தாளியை வந்து நாம் கண்ணியப்படுத்திய காரணத்தினால் நமது விருந்தாளியாக நாளைக்கு இறைவனுடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விருந்தாளியாக வர வர இருக்கின்றார்கள். இதுதான் விருந்தாளி விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகின்ற கண்ணியப்படுத்துகின்ற மக்களுக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கும் கிடைத்து விட்டது. தயார் செய்து கொள். நம்மால் எந்த அளவிற்கு உயர்ந்த முறையிலே உணவு தயாரிக்க முடியுமோ கண்ணிய தயாரிப்போம், நாயம் ஸல்லல்லாஹு அவர்களை கண்ணியப்படுத்துவோம் என்று சொல்ல, அந்த பெண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அவர்களே நமது வீட்டிற்கு விருந்தாளியாக வருகின்றார்களா என்று சொல்லி சந்தோஷப்பட்டு தன்னால் இயன்ற அளவுக்கு உழைத்து உணவு உணவு சமைத்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வருகைக்கான எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மறுநாள் உணவு தயாரிக்கப்பட்ட மறுநாள் உணவு தயாரித்த அந்த இரண்டு பேரும் எதிர்பார்த்ததற்கு ஏற்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பக்க வீட்டிற்கு பக்கத்திலே வந்து சலாம் சொல்கின்றார்கள். உள்ளே வரலாமா என்று அனுமதி கேட்டார்கள். வாருங்கள் நாயகமே, உங்களுடைய வருகை எங்களுடைய எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லி அந்த இரண்டு பேரும் அவர்களுடைய அவர்களை வரவேற்று உபசரித்து அமர வைத்து உணவை தயாரித்த உணவை கொண்டு வந்து இரண்டு பேரும் அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு கண்ணியம் செய்கின்றார்கள், உணவை பரிமாறுகின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்கள் வீட்டிலே உணவருந்தியதற்கு பிறகு அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறுகின்ற உணவருந்தி வெளியேறுகின்ற நேரம் வருகின்றது. உணவை இருந்து அருந்தி அருந்திவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த வீட்டை விட்டு புறப்பட வேண்டும். இப்படி புறப்படுகின்ற நேரம் வந்தபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எழுந்து நின்றார்கள். எழுந்து நின்று தங்களுடைய வலது கையை நீட்டிக் கொண்டார்கள். அதே போல தங்களுடைய இடது கையை நீட்டிக் கொண்டார்கள். இப்பொழுது நீட்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு தோள் புஜங்களையும் உயர்த்தி இரண்டு கைகளையும் நீட்டிக்கொண்ட நீட்டி வைத்துக் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கணவரையும் மனைவியையும் அழைக்கின்றார்கள். நான் இப்பொழுது உங்களது வீட்டை விட்டு வெளியே செல்லப் போகின்றேன், என்ன நடக்கின்றது என்று பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை நீட்டிக்கொண்டே வெளியே செல்கின்றார்கள். தலைவாசல் வரைக்கும் சென்றார்கள். அவர்கள் வெளியே சென்றதற்கு பிறகு அந்த இரண்டு பேரிடத்திலும் விசாரிக்கின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுக்கு தெரிய எங்களுடைய வீட்டிலேயே இத்தனை நாட்களும் இருந்து கொண்டிருந்த பூச்சிகள் எல்லாம் விஷ பூச்சிகள் எல்லாம் நீங்கள் சென்றதோடு அவைகளும் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டது என்பதை நாங்கள் உங்களுடைய கைகள் கீழே இருந்து பார்த்து விட்டோம், பார்த்து கொண்டோம் என்பதாக அந்த கணவனும் மனைவி சொல்கின்றார்கள். அப்பொழுதுதான் அந்த பெண்மணியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வீட்டிற்கு விருந்தாளி வந்து சென்றால் அவர் மாத்திரம் செல்லவில்லை, அவரோடு உங்கள் வீட்டில் இருக்கின்ற அத்தனை சோதனை சோதனைகளும் வெளியே சென்று விடுகின்றது. அதே போல உங்கள் வீட்டிற்கு விருந்தாளி வந்தார் என்று சொன்னால் அவர் மாத்திரம் வரவில்லை, அவர் வருவதற்கு முன்பே அவருடைய உணவை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்காமல் எந்த விருந்தாளியும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அனுப்பி வைப்பதில்லை என்ற செய்தியை அந்த பெண்மணிக்கு உபதேசித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். வாஹந்துல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.